வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்தடுத்து வெளியாகும் பிரதமரின் அதிரடி அறிவிப்புகள். நிகழவுள்ள பாரிய மாற்றம். யாழில் எரிந்து நாசமாகிய கோடிக்கணக்கான பெறுமதியுடைய பொருட்கள். 7 மாதங்களில் 68 துப்பாக்கிச் சூடுகள். காரணம் இதுதான், அம்பலப்படுத்தும் அமைச்சர் ஆனந்த விஜயபால. செம்மணி மனித புதைகுழியில் மீண்டும் இன்று முதல் அகழ்வு. இறுதி நேரத்தில் முறியடிக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோக முயற்சி. காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் நிர்வாக தெரிவு. 46 ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறையில் வைத்திருக்கும் சட்டம். 75 லட்சம் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு. உயர் போலீஸ் அதிகாரி தலைமறைவு. தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆசிரியராக நியமிக்கப்படுபவர்கள் கட்டாயமாக ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் எனவும் அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயமாகும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செயற்படுத்த ஒரு கல்வி பேரவையை நிறுவுவதற்கு தாம் முன்மொழிந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக பரீட்சை நடைமுறை வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கை, பாடத்திட்டங்களில் மாற்றம் என புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பல அறிவிப்புகள் வெளிவந்து கொண்டிருந்தன. இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்த மாற்றங்களை பலர் ஆதரிக்கும் அதேவேளை எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. சுன்னாகம் பகுதியில் உள்ள புடவையகத்தில் இடம்பெற்ற தீ விபத்தில் 1,25,00,000 ரூபாய் பெறுமதியான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடையில் வியாபாரம் நிறைவடைந்த பின்னர் பணியாளர் ஒருவர் கடையை பூட்டிவிட்டு வீடு சென்றுள்ளார். இந்த நிலையில் கடையில் சுவாமி படத்திற்கு ஏற்றிய தீபத்திலிருந்து தீப்பற்றி எரிந்து கடை நாசமாகியுள்ளது. இதுகுறித்த சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுன்னாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கில் பாதாள குழுக்களுக்கிடையிலான மோதல்களே தொடர்ச்சியான துப்பாக்கி பிரயோகங்களுக்கு அடிப்படை காரணமாக அமைகின்றது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக விசேட அதிரடி படையினரின் பங்கேற்புடன் தேடுதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோடு வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழுவினரை கைது செய்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற துப்பாக்கி பிரயோகங்களால் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் காணப்படுகின்ற கரிசனைகள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மைய நாட்களில் நடைபெற்று வருகின்ற துப்பாக்கி பிரயோகங்களின் பின்னணியில் பாதாள குழுக்களுக்கு இடையே இருக்கின்ற மோதல்களே காரணமாக இருக்கின்றது. தெஹிவளையில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னணியிலும் அவ்விதமான மோதல் நிலைமையே காணப்படுகின்றது. துப்பாக்கி பிரயோகத்துக்கு உள்ளாகியவரும் பாதாள குழு செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகங்கள் உட்பட பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். தற்போது விசேட அதிரடிப்படையினரின் பங்கேற்புடன் விசேட தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சட்டவிரோதமான ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றை மீட்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனை விடவும் நாட்டுக்கு வெளியிலிருந்து பாதாள குழுக்களை இயக்குகின்றவர்கள் மற்றும் உள்நாட்டு குற்றங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கும் ராஜதந்திர மட்டத்தில் பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து விசேட குழுக்கள் குறித்த நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமான விடயமாகும். அந்த வகையில் நாம் கடும் போக்கான நிலைமையை பொதுவெளியில் பிரயோகிக்க முடியாது. எனினும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட அனைத்து பிரிவினரும் கூட்டிணைந்து செயல்படும் பொறிமுறையொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஒவ்வொரு விடயங்கள் சார்ந்தும் விசேட விசாரணைகள் விரைந்து முன்னெடுக்கப்பட்டே வருகின்றன. போதைப்பொருள் வியாபாரம், பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். அதற்கான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இடைநிறுத்தப்பட்ட யாழ் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பமாக உள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளின் போது மனித என்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய கடந்த மே மாதம் 15ஆம் தேதி முதல் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின.
அந்த பகுதியில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மே மாதம் 17ஆம் திகதி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் ஜூன் மாதம் 2ஆம் திகதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பமாகி ஜூன் மாதம் 7ஆம் திகதியோடு முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவுக்கு வந்தன. மொத்தமாக 9 நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணியில் 19 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை 45 நாட்கள் மேற்கொள்வது எனவும் 15 நாட்களுக்கு ஒருமுறை சிறிய இடைநிறுத்தல்களுடன் அகழ்வு பணிகளை மேற்கொள்வது எனவும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டது. அதன் பிரகாரம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட முதல் 15 நாட்களுக்கான அகழ்வு பணிகள் கடந்த ஜூன் மாதம் 26ஆம் திகதி தொடக்கம் ஜூலை மாதம் 10ஆம் திகதி வரை என 15 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றன. முதலாம் கட்ட அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் 15 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு என மொத்தமாக 24 நாட்கள் இடம்பெற்ற செம்மணி மனித புதைகுழி அகழ்விலிருந்து இதுவரை 65 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பாடசாலை புத்தகப்பை, சிறுமிகளின் ஆடைகள், பாதணிகள், காற்சங்கிலிகள், சிறிய பிளாஸ்டிக் வளையல்கள், பிளாஸ்டிக் பூமாலை உட்பட பல்வேறு சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று காலை மீள ஆரம்பமாக உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் உள்ள இரவு விடுதியில் பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்த முயற்சித்த சம்பவம் தோல்வியில் முடிந்துள்ளது.
குறித்த இடத்தில் கடமையில் இருந்து இரவு விடுதியின் பாதுகாவலர்கள் தாக்குதல் நடத்த வந்தவர்களை தடுத்தமையால் குறித்த அனர்த்தம் தவிர்க்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் T56 ரக துப்பாக்கியுடன் இரவு நேர விடுதியில் இருந்த ஒருவரை இலக்கு வைக்க முயன்றனர். எனினும் இரவு விடுதி பாதுகாப்பு அதிகாரிகளை எதிர்கொண்ட அவர்கள் துப்பாக்கி மற்றும் மோட்டார் சைக்கிள் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றனர். அவர்கள் கைவிட்டுச் சென்ற மோட்டார் சைக்கிள் பின்னர் இரவு விடுதி ஊழியர்களால் கொள்ளுப்பிட்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் நிர்வாக தெரிவும் கலந்துரையாடலும் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தமது உறவுகளை தேடும் போராட்டத்தினை தொடர்ந்து முன்னெடுப்பதை நோக்கமாக கொண்டு 8 மாவட்டங்களை சேர்ந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தமது சங்கங்களின் தலைவர், செயலாளர் உள்ளிட்டோரை தெரிவு செய்தனர். இதன்போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் வடக்கு கிழக்கின் தலைவி ஜோகராஜா கனகரஞ்சனியும் செயலாளராக சி ஜெனிட்டாவும் தெரிவு செய்யப்பட்டனர். காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட தலைவராக சி இளங்கோதை, மட்டக்களப்பு மாவட்டம் அமலநாயகி, அம்பாறை மாவட்டம் செல்வராணி, திருகோணமலை மாவட்டம் செபஸ்ட்ரியான் தேவி, வவுனியா மாவட்டம் ஜெனிட்டா, முல்லைத்தீவு மாவட்டம் வீரமணி, கிளிநொச்சி கோகிலவாணி, மன்னார் மாவட்டம் உதயசந்திரன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். நிர்வாக தெரிவு இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தலைவி கனகரஞ்சனி, தமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிய போராட்டம் 15 ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் எமது நீதிக்கான போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. எமது சங்கத்தில் கடந்த காலங்களில் சில பிளவுகள், கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டமை உண்மை. அதனை சரி செய்து புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்துள்ளோம். எமது புதிய நிர்வாகத்தில் மன்னார் மாவட்ட தலைவியாக தெரிவு செய்யப்பட்ட உதயச்சந்திரா தனது சுயயினம் காரணமாக விலகுவதாக தெரிவித்துள்ள நிலையில் குறித்த மாவட்டத்துக்கான தலைவியை விரைவில் தெரிவு செய்வோம். ஆகவே எமது புதிய நிர்வாகம் வடக்கு கிழக்கு சார்ந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் நீதிக்கான அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பாக செயல்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பயங்கரவாத தடைச்சட்டமானது கடந்த 46 ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ள நிலையில் அதனை தாமதமின்றி முழுமையாக நீக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார்.
பயங்கரவாத தடைச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு 46 வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், 1979ஆம் ஆண்டு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டமாக கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடைச்சட்டம் தற்போது வரையில் நடைமுறையில் உள்ளது. குறித்த சட்டமானது ஆரம்பத்தில் கொண்டுவரப்பட்ட நோக்கம் வேறாக இருந்தாலும் பிற்காலத்தில் வடக்கு கிழக்கு உட்பட
இந்த நாட்டில் உள்ள தமிழ் மக்களை இலக்கு வைத்தே பயன்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதும் அது பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த சட்டத்தின் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த தரப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசினர் உள்ளனர். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட சர்வதேச தரப்புகள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் வரையில் உரிய அழுத்தங்களை இலங்கை அரசுக்கு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
குற்ற விசாரணை பிரிவில் இடம்பெற்றதாக கூறப்படும் ரூபாய் 75 லட்சம் பெறுமதியான நிதி மோசடி தொடர்பாக குற்றப்பிரிவின் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹன் பிரேமரட்னவை கைது செய்ய லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு விசேட சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது.
அவரது வீடு மற்றும் தங்கியிருந்த இடங்கள் பலவற்றிலும் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட போதும் அவர் ஏற்கனவே தலைமறைவாகிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வழக்கில் விசாரணைக்காக ஆணைக்குழு அவருக்கு அழைப்பு அனுப்பியிருந்த போதும் அவர் ஆஜராகாமல் தவிர்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அவரை கைது செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த மோசடி வழக்கு 2021ஆம் ஆண்டு நைஜீரியர்களை உள்ளடக்கிய நபர்கள் 8 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாகும். இந்நிதி குற்றப்பிரிவினால் நீதிமன்றத்திற்கு ஒப்படைக்கப்படாமல் சந்தேக நபர்களிடம் திருப்பி வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த சம்பவத்தின் போது குற்ற விசாரணை பிரிவின் போலீஸ் மா அதிபராக ரொஹான் பிரேமரத்ன கடமையாற்றியிருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அடுத்தடுத்து வெளியாகும் பிரதமரின் அதிரடி அறிவிப்புகள், நிகழவுள்ள பாரிய மாற்றம். யாழில் எரிந்து நாசமாகிய கோடிக்கணக்கான பெறுமதியுடைய பொருட்கள். 7 மாதங்களில் 68 துப்பாக்கிச் சூடுகள். காரணம் இதுதான், அம்பலப்படுத்தும் அமைச்சர் ஆனந்த விஜயபால. செம்மணி மனித புதைகுழியில் மீண்டும் இன்று முதல் அகழ்வு. இறுதி நேரத்தில் முறியடிக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோக முயற்சி. காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் நிர்வாக தெரிவு. 46 ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறையில் வைத்திருக்கும் சட்டம். 75 லட்சம் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு. உயர் போலீஸ் அதிகாரி தலைமறைவு.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.